வணக்கம், அனைவரையும் today மார்க்கெட்டுக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு தினமும் தங்கம் விலை தெளிவாக கூறும் இந்த சேனலை தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் ஐகானை கூட கிளிக் செய்தால் அனைத்து தினமும் தங்கம் விலை நோட்டிஃபிகேஷன் ஆக வரும். முதலில் பதினெட்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு எண்பத்து ஐந்து ரூபாய் குறைந்து ரூபாய் ஏழாயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் சரிந்து ரூபாய் அறுபதாயிரத்து அறுநூறு ஆக இருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு நூற்று ஐந்து ரூபாய் குறைந்து ரூபாய் ஒன்பதாயிரத்து இருநூறு ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு எண்ணூற்று நாற்பது ரூபாய் சரிந்து ரூபாய் எழுபத்து மூன்றாயிரத்து அறுநூறு ஆக இருக்கிறது. இப்போது இருபத்து நான்கு கேரட் தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு நூற்று பதினான்கு ரூபாய் குறைந்து ரூபாய் பத்தாயிரத்து முப்பத்தேழாக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு தொள்ளாயிரத்து பன்னிரண்டு ரூபாய் சரிந்து ரூபாய் எண்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறு ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது குறைந்துள்ளது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு பத்து பைசா குறைந்து நூற்று பதினெட்டு ரூபாய் எண்பது பைசா ஆக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை நூறு ரூபாய் சரிந்து ரூபாய் ஒரு இலட்சத்து பத்தொன்பதாயிரத்து எண்ணூறு ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது குறைந்துள்ளது.